கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு அத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம்.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. அழகான பொண்ணுதான் கேட்ட கண்ணுதான், அழகான பொண்ணுதான் கேட்ட கண்ணுதான், என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான், அழகான பொண்ணுதான் கேட்ட கண்ணு.
லேடிஸ் அண்ட் குண்டிமேன்,
ஏ என்ன மொழி இது? Ladies and gentleman.
Gentleman. ஆச்சா அச்சா புல்தாய்
என்னது?
இந்த ஒரு ஜான் வயசுல என்ன
அச்சா அச்சா புல்தாகே.
சாத்துல கோரமன சூத்தக்கார
ஏ
சூத்தா? என்னப்பா சூத்து?
காலமர தோணமர சூத்தனை சுன்னி கார மத கலை
ஐயா
அரே உம்மல கொத்தால சாத்திர மரக்கான
ரொம்ப கோத்தாரா?
கால காசா
அம்மா பஞ்சவர்ணம் வாமா, அதான் பார்த்து
காட்டுலாம் மோசாங்க ஓம சாத்துறாங்க.
கூட்டு கொண்டு போய் சாத்து.
Wow, wonderful lady. Can pass பச்சை மேல ஒரு
பஸ் மேல வருதான்னு கேக்குறாரு.
பாய்.
ஏய் யாரையா நீ? இங்க வந்து பஸ் மேல போகுது, ஆட்டோ கீழே போகுதுன்னு இருக்கிற யாரு? ஆளை பாரு, மோரை பாரு, மூஞ்சா பாரு, முடிச்ச வைக்க மவன. ஏய் சூடு சொரணா இருக்குதா உனக்கு? ஒரு பொம்பளை கிட்ட வந்து எப்படி பேசணும்னு அறிவு இருக்குதா?
யாரு?
நீ யாரு? பஸ் இங்க எதுக்கு வந்த?
ஆமா told you.
என்னது? ஆமா கோயா.
No.
ஏய் யாரா நீ?
Oh, no.
என்னது படிக்கார?
Oh.
யார் இருந்தாலும்
நானே பார்த்தா யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்னன்னு
உனக்கு தெரிஞ்சாலும் நினைச்சிட்டு இருக்கேன், உன்கிட்ட கேட்கலாம்னு என்கிட்ட கேட்கிற.
யாரு இந்த மோசர கட்ட?
ஆமா,
நான் கூட ஏதோ பப்பட கூட்டிட்டு சொன்னா எங்கேயோ போற நாள கூட்டிட்டு வந்திருக்கேன். நிப்பாட்டிக்கிட்டு அங்க கொம்மாங்கிற, பஸ் ஏறுதுங்கிற, ஆட்டோ கீழே போகுதுங்கிற, என்னது இதெல்லாம்?
நீ காமிக்கிற பொசிஷனை பார்த்தா வேற மாதிரில எனக்கு ஞாபகம் வருது. அவர் பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து வர்றாருமா, AK-47 எடுத்து சுட்டு போட போறாரு.
இருங்க. ஏ இதா இது ஏகே பாட்டி சொன்ன சொல்றாத மோசர கடையா பாரு, ஆளு மூஞ்சி மோரையா.
ஆமா,
வேணாம். கோத்த வேணாம்.
ஏய் என்னய்யா சொல்ற?
ஓ
என்னது எடுத்து இருக்கணும்னு வச்சுக்க, பிய்ய பிய்ய எடுத்து இடிச்சு விட்டுருவா பாத்துக்க.
எனக்கு அப்பயே தெரியும். விலசாக்கார சுத்து பார்க்குறா, சுத்து பார்க்குறா.
என்னது பஸ் அந்த கண்ணாடியா கழட்டியா? ஆளு மூஞ்சி மோரையா. கண்ணாடியா கழட்டியா? பஸ் கண்ணாடியா கழட்டியா? ஒரு ஏத்தி ஏத்தட்டா?
எப்ப என்னக்கா அடிக்க வரீங்க? என்னம்மா என்ன ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணுமா?
என்னையா என்ன நீ பொம்பளை ஃபர்ஸ்ட் மரியாதை கொடுத்தா வந்துக்க வேற ஏத்துற ஏத்துற கொட்டை தெரிச்சு போயிடா.
போற ஓட்டுல பொட்டி தெரிச்சு போயிரு. என்னை பத்தி உனக்கு தெரியாது பஞ்சவர்ண.
என்னை பத்தி உனக்கு தெரியாது பாத்துக்க.
இன்னைக்கு சரியில்லை, நான் கழட்டி விட்டு போயிட்டே இருப்பேன்.
ஏய் உனக்கு சரியில்லை, நான் கழட்டி விடாமலே போய்கிட்டே இருப்பேன்.
என்ன
என்ன
ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
நீ பொம்பளை மரியாதை கொடுத்தா வந்துக்கையா?
யாரு சொன்னது?
நீ யார் சொல்றது?
ஆம்பளை 1000 விஷயம் பேசுற, பொம்பளை ஆச்சா அடங்கி உட்கார்ந்து இருக்கணும்.
அடங்கிதான் நாங்க உட்காந்துருப்போம்.
யாரு சொன்னது?
நீங்க இருக்கிற முறையில இருந்தா.
ஆம்பளை 1000 விஷயத்தை பேசலாமா, பொம்பளை பேசாம இருக்கணும்.
நீ ஆம்பளை பேசாம இரு, பொம்பளை பேசாம இருப்ப.
யாரு சொன்னது?
நான் சொல்றேன்.
இந்த இடத்துல நின்று பேசின ஆம்பளை நாங்க தான் காரணம்.
எப்படி?
எப்படி இந்த இடத்துல நின்று பேசின ஆம்பளை நாங்க தான் காரணம்?
அதான்
உங்க அப்பா யாருமா?
ஆம்பளை
ஆம்பளை தானே. உங்க அப்பா பெத்தவரு, அவர் பெத்தவரு ஆம்பளை தானே.
ஆம்பளை, அவர் ஆம்பளை. ஆமா
அப்ப ஆம்பளை இல்லாம இங்க உனக்கு வேலை இல்லை இல்ல?
ஆமா ஆமையா
ஆமாங்க தானே. இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, இதுக்கு பேர் என்ன?
ஆமா. மைக்கு, ஸ்டாண்டு,
இதுக்கு பேரு? இதுக்கு பேரு
வயரு, ஆம்பிள் வரல.
எங்க போய் ஜாண்ட் ஆகுது? அதுக்கு கூட ஆம்பளை பாருன்னு வச்சிருக்கேன், பொம்பளை பாருன்னு வைக்கல.
நாங்க என்ன பொம்பளை வேறன்னு வைக்க வேண்டாம்னு சொன்னோமா?
இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, அவசரத்துக்கு அப்புறமே 108 ஆம்புலன்ஸ்.
ஆமா.
ஏன் அதுக்கு ஆம்புலன்ஸ் பேர் வச்சாங்க?
எதுக்கு வச்சாங்க?
வேற ஒண்ணும் இல்லம்மா, பொம்பளைன்ஸ் பேர் வச்சிருப்பாங்க. நீங்க சிவி சிங்கத்தை செத்தே போயிருவியா?
ஏயா நாங்க அவ்வளவு நேரம் சிவி சிங்காரிக்கிறோமா?
எப்ப ஹோட்டல்ல சாப்பிட்டீல, சைடிஷ் என்ன கேட்டேன்?
ஆமா. ஆம்லேட் கேட்டேன்.
அங்க கூட ஆம்பளை தான் கேட்டேன், பொம்பளை யாரும் கேட்கல. இல்ல?
இல்ல. ஆமா, இவ்வளவு வக்கனையா பேசுறீல, அந்த ஆம்லேட் சாப்பிட்டோம்ல, அது எந்த கோழி முட்டை போடுது?
ஆமா ஆமா. இந்த கோழி முட்டை, பொட்டக்கோழி.
அப்பட்ட கோழி போட வந்தா நான் ஆம்லேட் போட்டு வக்கனையா திங்கிறீங்க.
இவ்வளவு தூரம் பேசுறீல்ல, பொட்டக்கோழி சும்மா முட்டை போடாதுமா. எங்க சேவை போய் உங்க கொண்டுல டபக்கு டபக்குறாத படக்கு படக்குன்னு வெளியே வரும்.
ஏயா என்னையா சொல்ற?
என்ன உருன்னே உட்காந்துருக்காரு, என்ன காரணம்னே தெரியலையே.
இல்ல இல்ல, உன் கண்டுபிடிப்பு பயங்கரமான கண்டுபிடிப்பா இருக்குது.
என்னன்னு தெரியல. அண்ணன் மகள் வேற தூக்கம் வந்து.
கண்டுபிடிப்பா இருக்குது. சரகுபதி சரகுபதி சீரகத்துக்கு போனாலாம், சரகுபதி சரகுபதி சீரகத்துக்கு போனாலாம், அங்க ரெண்டு சரகுபதி.
இரு, செரங்குத்தி செரங்குத்தி ஸ்ரீரங்கத்து போனாங்க, ரைட்டு. அப்புறம் செரங்குத்தி செரங்க தேடியல் தேடிய தேடியலுக்கு போனாங்களா? அங்க நீ என்ன மசூருக்கார தேடியால கூட வந்த?
அப்படியா? காரைக்குடி இல்ல உங்க அம்மா கஞ்சி விக்கையில, காரைக்குடி இல்ல உங்க அம்மா கஞ்சி விக்கையில, நானே இல்லாட்டி ஓத்தா சந்திலவாவா ஓத்தா பொந்துலவாவா.
வேற மரியாதையா பேசிக்க, இல்லன்னு வச்சுக்க தெரிச்சு விடுவேன் பாத்துக்க.
என்ன என்னைய பத்தி உனக்கு தெரியாதுமா?
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
நான் யார் தெரியுமா?
நீ யார் பெரிய?
என்ன என்னங்கிற
என்ன என்னங்கிற
ஐயா மச்சான், ஐயோ பாய்க்கக்கூடிய. அதனால ஆடுனா ஓடுனா உக்காந்தா, அதனால உட்காந்துட்டு போயிட்டே இருப்பா.
ஆடுவேன், ஓடுவேன், உட்காருவேன். ஏய் இதையா மரியாதை பேசுன்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அப்படியா? அதனால ஆட்டம் வந்த அம்மா
அம்மா என்னதான் உனக்கு பிரச்சனை?
என்னையா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற மனசுல?
அண்ணே, அந்த பிள்ளை ஆட வேணாம்னு சொல்லு.
ஏன் என்னது?
அந்த பிள்ளை ஆடுறப்ப,
இல்ல இல்ல, ஆட வேணாம்னு சொல்லிட்டா, ஆட்ட வேணாம்னு சொல்லிட்டா.
அந்த பிள்ளை ஆடுறப்ப,
ஏய் சொல்லு தர.
அந்த பிள்ளை ஆடுறப்ப,
அதான் சொல்லு.
அந்த பிள்ளை ஆடுறப்ப ஆடு.
ஏன் நான் ஆடுனா உன் சவுசர் கீழே அவருதா?
அவருதான் இல்லம்மா, நீ ஆடுறப்ப ரெண்டு ஆடுதுமா.
அப்புறம் ஆடுறப்பா உனக்கு எது தெரிச்சுக்குதா?
இல்லம்மா, தொங்கட்டாம்மா. ஆட்டம் வந்த அம்மா
அம்மா
நல்லா சுத்துறம்மா. இருந்தாலும்
ஆமா, எதுக்கு நீ இழிச்சுக்கிட்டே இருக்கிற?
கொண்ட நல்ல கொழுங்கு நடி குட்டி ஆட்டம் போட
கொண்ட நல்ல குலுங்குதடி கொட்டி கொண்ட போவோம் ஆடுதடி.
உயிராய் நினைக்கும் உருத்தான உறவுகள் PKKC sports club S Pudupatti. உயிராய் நினைக்கும் உருத்தான உறவுகள் PKKC sports club S Pudupatti அவர்கள் எனக்காக 50,000 பொற்காசினை வாரி வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார்கள். அண்ணா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, அன்பு கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம் பல. அதனால 1 1 1.5 கிலோ
ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ. என்னத்த சொல்ற?
அந்த ஆளு சும்மா இருக்க மாட்டாப்ல.
என்னது?
இல்ல வச்சு அவ்வளவு இல்ல.
அவர் உனக்கு முன்னாடி இலை போட்டாரு.
1 1 3/4 கிலோ ஆக மொத்தம் ஒன்றரை கிலோவா? 1 1 3/4 கிலோ ஆக மொத்தம் 1.5 கிலோ.
அங்க போ, நெல் எடுத்துட்டு அங்க போ,
புள்ள பாலுக்குடி மறக்காத புள்ளம்மா, அழுகிறான்ல.
மரியாதை போயிரு. அங்க போ, பொட்டிக்காரர்கிட்ட பொட்டிக்காரர்கிட்ட போயா.
கொட்டி கேட்டு போட்டு கிட்டி குச்சி 1 2 3 4 ஒத்து கடி நான் ஒவ்வொரு சொல்லித்தான் கத்து கடி.
ஏ தோத்தி தான் ஒத்து கடி, நான் ஒன்னு ரெண்டு சொல்லிக்கானே ஒத்து கடி. என்னதான்
என்னதான் உனக்கு பிரச்சனை?
எனக்கு உண்மையாவே பஞ்சவர்ணத்தை பார்த்தா மச்சானுக்கு தான் ஆசை. மைக்கை கொடுக்குறவங்க எந்த மைக்கு நல்லா இருக்கு,
தயா உனக்கு
எந்த மைக்கு நல்லா இருக்கு செக் பண்ணியா இல்லாம.
அவங்க ஒருத்தருக்கு ஒரு
பட்டண போட்டு காரி வடிவழகி உன்னத்தானே,
மட்டும் நல்ல பொட்டு காரி வடிவழகி ஒன்னத்தானே,
பட்டண போட்டு காரி வடிவழகி உன்னத்தானே, புதுப்பட்டி ரத்தினம்மா ஆட்டமான வந்த நம்ம தள்ள தாங்கி தாங்கி இவள் திருப்பி போட்டு வாங்க.
தில்லா தாங்கு தாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
அப்படியே போட தன்னை
ஏ தில்லா தாங்கு தாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
நீ அருமையா ஆட்டம் ஆடுற. ஏராம் சாமி நல்லா குனிஞ்சு ஆடணுமா இல்லையா?
என்ன தயா அவர் காப்பு கட்டியிருக்கிறாரு சாமி.
காப்பா கட்டிருக்க இல்லைன்றாப்புல. நல்லா என்ன மாதிரி போடு தில்லா தாங்கு தாங்கி இவளை திருப்பி போட்டு
ஏ தில்லா தாங்கு தாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
குத்தனம்னா குடிச்சு நல்லா குத்தணும். பத்தியா மாமா கூட எதிர்பார்க்கிறாரு.
நல்லா தராசு மாதிரி தெரியணும்.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
ஏ விக்ஸ் மாத்திரையா?
போடு தில்லா தாங்கு
ஏ தில்லா தாங்கு தாங்கு அவளை திருப்பி போட்டு வாங்கு.
அப்படியே போடு தன்னை
ஏ தன்னை நானே போடு தன்னை நானே.
நல்லா ஆடுற. உன்னை பார்க்கும் பொழுது
என்னை பார்க்கும் போது
ஆமா,
எனக்கு வருதுமா
நல்லா வெயிட்டா.
என்னது? நாங்க போயிட்டு வா.
சிலிசு
அப்படின்னா அது தெளிவா சொல்லுங்க.
காதல். காதல்னா எப்படிப்பட்ட காதல்?
எப்படிப்பட்ட காதலுங்க?
எப்படி பூ போல.
எப்படி பூ போல?
நான் தேடும் செவந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தையில் பூத்தது.
ஹலோ
பூவோ இது வாசம் போவோம் இனி ஆய்க்கும் தேசம்.
என்ன பேசுற?
ஹலோ. பூவோ இது வாசம்
ஹலோ.
போவோம் இனி காதல் தேசம்.
நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு
அந்தையில்
பூத்தது.
பூவோ இது வாசம்
போவோம் இனி காதல் தேசம்,
பூவோ இது வாசம்
போவோம் இனி காதல் தேசம்.
நான் தேடும்
செவ்வந்தி பூவிது இது நாள் பார்த்து அந்தியில் பூத்தது.
பறந்து செல்ல வழி இல்லையோ பருவ கோயில் தவிக்கிறதே.
பருவ செல்ல வழி இல்லையே, பருவ புயல் தவிக்கிறதே.
சிறகிரண்டும் விரித்து விட்டேன் இளமை அது தடுக்கிறதே. உன்பானே என் யோகம்தான்
நானும் நேரம்தான்
என் தேவா. உன் விழி ஓடையில் நான் கலந்தேன், உன் கனிவிலும் என தவம் கிடந்தேன். பூங்காற்று சூடாச்சு ராஜாவை
நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது.
மந்திக்குள் நிலவரமோ மனத்தில் வீழும் நிலை வருமோ?
அங்குள் என்ன நிலவரமோ, அந்தத்தில் வீழும் நிலை வருமோ?
அன்னத்தை எந்த வீரல் தொடுமோ? எனக்கும் அந்த சுகம் வருமோ? என்னாலும் உன் வானம் தான்
என்னாலும் உன் தேகம் நான்.
என் தேவி. கண்மலர் மூடிட தினம் தவித்தே, என் விரல் நகைகளை தினம் இழந்தே. தாளாட்டு பாடாமல் தூங்காது என்று
நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூப்பது
பூவோ இது வாசம்,
போவோம் இனி காதல் தேசம்,
பூவோ இது வாசம்.
போவோம் இனி காதல் தேசம்.
அண்ணே கோவிச்சுக்காம ஒரு 10 டீ மட்டும் மேடைக்கு கொடுத்துடுங்க.
ஏங்க என் மேல அவ்வளவு காதலா?
கண்டிப்பா
ஐயோ, நீங்க இவ்வளவு தூரம் எங்க மேல என் காதலை எடுத்து சொன்னனால.
தங்கச்சி லவ் பண்ற அண்ணன்
ஏய் சீ மான.
அவ்வளவு தூரமா இருக்காரா?
ஏங்க ஏன் உங்க மேல எனக்கு காதல் வந்துருச்சுங்க.
எப்படிப்பட்ட காதல்?
என் காதல் சொல்லட்டுங்களா?
காதல் சொல், படக்கு படக்குன்னு சொல்லு.
எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? பட்டக்கு பட்டக்குன்னு சொல்லணுமா?
பக்கத்துல மலை இருக்குது, அப்படியே கண்ணுத்து போய், அப்படியே எலமனம் போய், அப்படி தோரங்குறிச்சி போய், அப்படியே திருச்சி போய்.
ஐயோ அதெல்லாம் போகக்கூடாது. போய் போய் அப்படியே
திருப்பி காட்டையம்பட்டிக்கு வந்துடலாம்.
எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? அத்த மகனே அத்த மகனே அழகு ராசனே, என்ன கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே.
ஓஹோ,
அத்த மகனே அத்த மகனே அழகு ராசனே, என்ன கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே. அத்த மகனே அத்த மகனே அழகு ராசனே, என்ன கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே. ஒரு மேளத்தை கொட்டி எப்ப வருவ சொல்லிடு தேதிய, ஏ மாமனை உன்னோட கையால எப்பத்தான் கட்டுவ தாலிய. ஒரு மேளத்தை கொட்டி எப்ப வருவ சொல்லிடு தேதிய, ஏ மாமனை உன்னோட கையால எப்பத்தான் கட்டுவ தாலிய. அத்த மகனே அத்த மகனே அழகு ராசனே, என்னை கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே. தொட தொட உடம்பு முழுக்க அடங்கி கிடக்கு ஆசை, போறதெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு ஏங்கி கிடக்கும் பேச. வர வர மனசு முழுக்கு நிறைஞ்சு நிக்கிற மாமா, மறதியில் வேட்டி எடுத்து சேலை கட்டுறேன் ஆமா. நான் நடு ராத்திரி கோழி போல முழிக்கிறேன், அடதென ராத்திரி கிணத்து தண்ணியில் குளிக்கிறேன். நான் நடு ராத்திரி கோழி போல முழிக்கிறேன், அடதென ராத்திரி கிணத்து தண்ணியில் குளிக்கிறேன். அத்த மகனே அத்த மகனே அழகு ராசனே, என்னை கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே. அத்த மகனே அத்த மகனே அழகு ராசனே, என்ன கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே. ஒரு மேளத்தை கட்டி எப்ப வருவ சொல்லிடு தேதிய, ஏ மாமனே உன்னோட கையால எப்பத்தான் கட்டுவ தாலிய. ஒரு மேளத்தை கட்டி எப்ப வருவ சொல்லிடு தேதிய, ஏ மாமனே உன்னோட கையால எப்பத்தான் கட்டுவ தாலிய. அத்த மகனே அத்த மகனே அழகு ராசனே, என்ன கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே. பருவட்டு படிக்க பார்த்த புரிஞ்சு கொள்ளணும் நீங்க,
ஓஹோ
பகலது விருந்து போக வேண்டிக் கொள்ளுறேன் நானு. தங்கத்தில தாலி செய்ய சொல்லிட்டு வாங்க தேதி, தரவேண்ட கட்டிக்கிட்டு தழுவ வரணும் ஓடி.
ஓஹோ
நான் தடுமாறிய தனராத்திரி எழுகிறேன், அந்த தலகாணிய ஓனெனவுல அணைக்கிறேன்.
ஆஹா ஆஹா எது
நான் தடுமாறிய தினராத்திரி எழுகிறேன், அந்த தலகாணிய ஓனெனவுல அணைக்கிறேன்.
பொய்தானே? ஓஹோ
அத்த மகனே அத்த மகனே அழகு ராசனே, என்னை கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே. அத்த மகனே அத்த மகனே அழகு ராசனே, என்னை கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே. ஒரு மேளத்தை கட்டி எப்ப வருவ சொல்லிடு தேதியே, ஏ மாமனே உன்னோட கையால எப்பத்தான் கட்டுவ தாலிய. ஒரு மேளத்தை கட்டி எப்ப வருவ சொல்லிடு தேதியே, ஏ மாமனே உன்னோட கையால எப்பத்தான் கட்டுவ தாலிய. அத்த மகனே அத்த மகனே அழகு ராசனே, என்னை கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசன்.
எங்க பொம்பளை பிள்ளை யாருக்கு பிறந்திருக்கிற?
யாருக்கு பிறந்திருக்குது?
அதான் சீரும் பாம்பை நம்பு, சிரிக்கும் பெண்ணை நம்பாது.
ஆமா.
பெத்த தாயும் ஒரு பெண் தான், கூட பிறந்த சகோதரி ஒரு பெண் தான்.
ம்.
இப்படி காதலிச்சு வாட்ஸ்அப்ல ஏமாத்திட்டு போறவங்களும் பெண் தான், பேஸ்புக்கை சுவிட்ச் ஆஃப் பண்றவங்களும் பெண் தான். ஆகையினால இப்பேற்பட்ட நினைவாக, அவருடைய நினைவாக கண்ணை துறந்தா ஒளி இல்லை, களை எடுத்தா நடவல்லே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசுல பஞ்சு அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு பஞ்சவர்ண ஆசையே.
கண்ண திறந்தா ஒளி இல்லே, அலையெடுத்தா நடவல்லே, ஒன்னு நினைச்சு வாழ்ந்து வந்தே உலகிலே.
அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசை. காதல் வந்தது ராசாத்தி, காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னா.
காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால,
ஜாதி மதம் பார்த்து நாம பழகல,
ஜாதி மதம் பார்த்து நாம பழகலே.
அந்த சங்கதியும் இன்னும் எனக்கு விலகல.
கண்ண திறந்தா உலகிலே, தலையெடுத்தா ஒன்னு நினைச்சு வாழ்ந்து வந்தே உலகிலே.
அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசை. ஊருக்கெல்லாம் பக்கத்து ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன்.
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன்,
உனக்கு மட்டும் கேட்டா போது ராசாத்தி,
உனக்கு மட்டும் கேட்டா போதும் ராஜாத்தி.
இந்த உள்ள உனக்கு புரியலையா ராசாத்தி.
கண்ண திறந்தா ஒளியிலே,
அலையெடுத்தானவல்லே,
ஒன்னு நினைச்சு வாழ்ந்து வந்தே உலகிலே.
அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசை. அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசை.